ஹலோ ஹாய்ங்க எல்லாருக்கும். நீங்கள் புதுசாக voter id அப்ளை பண்ணியிருக்கீங்கன்னா கண்டிப்பாக இந்த வீடியோவை முழுசாக பாருங்கள். உங்கள் voter id அப்ளை பண்ணதுக்கப்புறம் நீங்கள் அதை எப்படி ட்ராக் பண்ணலாங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம். நான் பண்ணின இந்த சில மிஸ்டேக்கை வந்து நீங்கள் பண்ண வேண்டாம். உங்கள் ஃபோனில் கூகுள் வெப்சைட் ஓப்பன் பண்ணிக்கோங்க. அதில் voter E C dot government dot இன்ங்கிறது நீங்கள் கொடுத்துக்கலாம். அதில் கிளிக் பண்ணது ஓட்டர்ஸ்னு வரும். அது கிளிக் கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போது ஸ்க்ரீனில் தெரிகிற மாதிரி ரெஜிஸ்டர் மொபைல் நம்பர் கேட்கும். நீங்கள் எந்த மொபைல் நம்பர் கையில் வச்சுருக்கீங்க ஓடிபிக்காகவோ அந்த அந்த ஃபோன் நம்பரை என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறம் கீழே கேப்சா தெரியும், அதை அப்படியே பார்த்து நீங்கள் வந்து டைப் பண்ணிக்கோங்க. டைப் பண்ணிவிட்டு ரெக்வஸ்ட் ஓடிபிங்கிறத நீங்கள் கொடுங்க. இப்போது ஓடிபி கேட்கும். ஓடிபி வந்ததும் இங்கே என்டர் பண்ணிவிட்டு வெரிஃபை அண்ட் லாகின்கிற இதை நீங்கள் கொடுங்க. கொடுத்ததும் இந்த பேஜ் ஓப்பன் ஆகும். அப்படியே நீங்கள் ஸ்க்ரோல் பண்ணிகிட்டே வந்தீங்கன்னா கீழே ட்ராக் அப்படின்னு கொடுத்துருக்கோம். ட்ராக் அப்ளிகேஷன் ஸ்டேட்டஸ்னால் அதை கொடுங்க. இப்போது நீங்கள் voter id அப்ளை பண்ணது ஒரு சீட்டில் ரெஃபரன்ஸ் நம்பர்னு போட்டு கொடுத்துருப்பாங்க. அந்த நம்பர் இங்கே என்டர் பண்ணுங்கள். இதில் மெயின் என்னென்னா த்ரீக்கு அப்புறம் நம்ம ஜீரோன்னு நினச்சிட்டு ஜீரோ போடுவோம். ஆனால் அது ஜீரோ கிடையாது, அது ஓ. அதை மட்டும் நீங்கள் கரெக்ஷன் பண்ணிக்கோங்க. அவ்வளோதாங்க. இப்போ சப்மிட் கொடுத்துட்டோம்னா இப்போது உங்களோட voter id எந்த கண்டிஷனில் இருக்குங்கிறத நீங்கள் கண்டுபிடிச்சிக்கலாம். இப்போ சப்மிட் பண்ண date, B L O appointed, field verified, accepted, இது எல்லாமே வந்து நீங்கள் ஈஸியாக கண்டுபிடிச்சிக்கலாம். அவ்வளோதாங்க. நீங்களும் உங்கள் ஓட்டர் ஐடியை ஈஸியாக ட்ராக் பண்ணிக்கலாம். Thank you for வாட்சிங்.